காலத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டு மெகாவாட் அளவிற்கு உச்சபட்ச மின் தேவை ஏற்பட்டிருக்கின்றன இந்த ஆண்டு வந்து இருபத்தி இரண்டாயிரம் மெகாவாட் அளவிற்கு தேவை இருக்கும் என்று கணக்கிடப்பட்டு அதற்கான தயார் நிலையில் மின்சார வாரியம் தயாராக இருக்கின்றன இருபத்தி இரண்டாயிரம் மெகாவாட் அளவுக்கு நமக்கு தேவை இருக்கும் உச்சபட்ச தேவை இருக்கும் என்பது கணக்கிடப்பட்டிருக்கிறது அதற்கு மின்வாரியம் இப்பொழுது தயாராக இருக்கின்றன வரக்கூடிய இந்த கோடை காலங்களில் எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் மிக சிறப்பாக சீரான மின் விநியோகத்திற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன ஏற்கனவே இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கான டெண்டர் விடப்பட்டது அந்த டெண்டர் வந்து அந்த விலை புள்ளிகளில் வந்து எதிர்பார்த்த அளவிற்கான குறைந்த விலை புள்ளி அதில் கோட் பண்ணலை அதனால அந்த டெண்டர் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன விரைவில் புதிய டெண்டர் கோருவதற்கு மின்சார வாரியம் இப்பொழுது இப்போ ரெண்டு வகை இருக்குங்க அதில் மாச கணக்கீடு எடுக்கணும் நமக்கு பணியாளர் தேவை இப்ப நீங்க பணியாளர்கள் எடுத்து நியமனம் பண்ணிட்டீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் போட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மாற்றுப் பணிகள் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் அந்த அளவுக்கு அவ்வளவு பேருக்கு எடுத்துட்டு மாற்றுப் பணிகள் கொடுக்க முடியாது அதனால வந்து விரைவா ஸ்மார்ட் மீட்டர் போடுவதற்கான நடவடிக்கை மின்சார வாரியம் மூலம் எடுக்கப்பட்டு மாத்திரம் ஓவர்லோடு பிரச்சனைகள் இருக்கோல் இருக்கோ அதெல்லாம் கணக்கு துறையின் சார்பாக பொதுமக்கள் புகார் சொல்லி எடுக்கப்பட்டது துறையின் சார்பாக களத்தில் ஆய்வு செய்து எங்கெல்லாம் இது போல பிரச்சனைகள் இருக்கிறது அதெல்லாம் கணக்கெடுக்கப்பட்டு அதன் மீது துறை சார்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீங்க சொல்லக்கூடியது யாராவது டெண்டர் எடுக்கிறாங்க இல்லையா அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க வச்சு செய்யக்கூடிய ஆட்கள் சில நேரங்கள் நீங்களே தவறுதலா புரிஞ்சுக்கிறீங்க பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நாங்கள் வேலை பார்த்துருக்குறோம் எங்களை பணி நிரந்தரம் பண்ணலான்னு ஒரு புகார் வருகின்ற பொழுது அவங்க எங்கே வேலை செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா வேலை செய்யற இடங்கள் வந்து தெர்மல் பிளான்டா இருக்கலாம் மின்சார வாரிய அலுவலமா இருக்கலாம் ஆனா அவங்க ஒப்பந்தம் எடுத்திருக்காங்க இல்லையா அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க அவங்களை எப்படி நம்ம நிரந்தரம் பண்ண முடியும்

உங்களுக்கு ஏதாவது தகவல் இருந்தா சொல்லுங்க ஏன்னா தனிப்பட்ட முறையில் மின்சார வாரியம் மட்டும் அந்த நடவடிக்கை எடுக்க முடியாது அந்த முடிவு எடுக்க முடியாது இது அரசு சார்ந்த ஒரு கொள்கை முடிவு உங்களுக்கே தெரியும் ஒரு துறையில மட்டும் அப்படி எடுக்க முடியாது ஏதோ ஒரு வழி செய்தியா யாரோ சொல்கிறாங்கன்னு தயவு இது மாதிரி ஒரு செய்தியில் இதை பெருசாக்க வேணாம் ஏன்னா இது எல்லா துறைகள் சார்ந்தது அரசினுடைய கொள்கை முடிவு பணியாளர்களுடைய கொள்கை முடிவு சில பேர்லாம் அறுபதே எங்களுக்கு ஏன் ஏத்துறாங்கன்னு சில பேர் கேட்குறாங்க கேட்குறாங்கல்ல அதனால் இது இந்த கேள்வி வந்து எதோ டீ கடையில் பேசுற மாதிரி ஒரு செய்திகள் வேண்டாம் தயவுசெய்து இன்னைக்கு நடந்த கூட்டம் கோடை காலத்தில் மின் தேவையை சமாளிப்பதற்காக சிறப்பான மின் விநியோகம் சீரான மின் விநியோகம் வழங்குவதற்காக நடைபெற்றிருக்கக்கூடிய ஆய்வுக் கூட்டம் மிக சிறப்பாக நடந்திருக்கிறது எனவே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து நம்முடைய மின் வாரியத்தில் முதலமைச்சரவர்கள் அதுல சிறப்பு கவனம் செலுத்துறாங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் அதுல வந்து நீங்க வந்து பம்புட் ஸ்டோரேஜ் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறு மெகாவாட் அளவிற்கு கண்டறியப்பட்டிருக்கின்றன அதற்கான டெண்டர் கோரக்கூடிய பணிகள் மிக விரைவாக தொடங்க இருக்கிறோம் அதே போல் பேட்டரி ஸ்டோரேஜ் வந்து இப்ப ரெண்டாயிரம் மெகாவாட் அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இப்ப விரைவில் வந்து ஒரு ஆயிரம் மெகாவாட் டெண்டர் வந்து இரண்டு ஒரு வாரங்களில் டெண்டர் அதுவும் கோட் பண்ண போகிறாங்க அதனால் இந்த இரண்டு பணிகளோடு சேர்த்து சோலார் பார்க் அமைக்கக்கூடிய பணிகளுக்கான ஆரம்பகட்ட பணிகள் முடிஞ்சு அடுத்த கட்ட நிலைக்கு போயிருக்கு விரைவில் அதற்கான ஒப்பந்த புள்ளிகளும் கோர இருக்கின்றோம் எனவே தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் சோலாராக இருக்கட்டும் பம்பு ஸ்டோரேஜாக இருக்கட்டும் அல்லது பேட்டரி ஸ்டோரேஜாக இருக்கட்டும் இது போன்ற பணிகளில் சிறப்பு கவனம் செலுத்தி அதற்கான பணிகள் விரைவாக நடந்துக்கிட்டு இருக்குது எல்லாமே இந்த ஓராண்டுக்குள் முடிப்பதற்கான பணிகள் வேகப்படுத்தப்பட்டிருக்கு கண்டிப்பா நடக்கும் கண்டிப்பா நடக்கும் சட்டமன்றத்தில் உறுதியே சொன்ன மனு முதலமைச்சருடைய உத்தரவு மாதாந்திர கணக்கெடு என்பது விரைவாக செயல்முறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றாங்க அதனாலதான் இப்ப நான் கேட்டப்ப அந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொன்னேன் விரைவா அந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தப்பட்ட பிறகு உடனடியாக மாதாந்திர கணக்கெடுப்பு நடைமுறைக்கு கொண்டு வரப்படும்